வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள், எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான். அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று 30 வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப்பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு 30-40% வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறாய் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பது ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு 5இல் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு 5இல் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு 9இல் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு 2 ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி 4வது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் என்ன? பௌர்ணமி என்று தான் அவர் பலம். அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றதை நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வது, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு 120 நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த 2024 குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்ற 118 நாட்கள். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வக்ர நிவர்த்தி அடைகிறார். 118 நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது 7 கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரமடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அடுத்த வருடம் 2025 வரை இத்தகைய இந்த நாட்கள், எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் 118 நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். மேஷ ராசிக்குரிய குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கின்றார். ரிஷபத்தில் குரு அமர்வது உங்களை பொறுத்தவரை யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. பொதுவாக குரு இரண்டில் அமர்வது கோச்சார ரீதியாக நன்மையும் யோகத்தையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் தன லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. காரணம், குரு தனக்காரகன். அவர் இரண்டில் அமர்வது மிகவும் அற்புதமான அமைப்பு. இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி இவற்றெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் இப்பொழுது அவர் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற பொழுது தன் நிலை மாறுவார். இரண்டில் குரு வக்ரம் அடைவது சிறப்பா? நிச்சயம் சிறப்பல்ல.
ஆகையால் இரண்டாம் இடத்தில் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது பொருளாதார ரீதியாக கவனமாக இருக்க வேண்டும். பெரிய தொகை முதலீடு செய்கின்ற பொழுது எச்சரிக்கை தேவை. மேலும் குரு வக்ரமாக அடைகின்ற பொழுது அவர் பார்வைப்படுகின்ற இடங்களும் பாதிக்கப்படும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார் 5ஆம் பார்வையாக. எனவே உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் பிரச்சனை ஏற்படலாம், கடன் தொல்லை ஏற்படலாம், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பெரிய முதலீடு செய்வதற்கு கடன் வாங்கி நீங்கள் முதலீடு செய்வது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தற்பொழுது இந்த குரு வக்ரமாக இருக்கின்ற 118 நாட்களிலே. அதன் பிறகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக வக்ரமாக பார்ப்பார். அதுவும் சிறப்பல்ல. 8ஆம் இடம் கௌரவம், பணபலம் ஸ்தானம். எனவே கடன் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது எவ்வாறு முக்கியமோ அதே போன்று நீங்கள் ஸ்பெகுலேஷன், அதாவது கேளிக்கை சம்பந்தப்பட்ட லாட்ரி வாங்குவது, மேலும் பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கின்ற ஒரு விஷயம், அதாவது பங்குச் சந்தையிலே முதலீடு செய்வது போன்றவற்றில் ஈடுபடுகின்றவர்களோ அல்லது குறுகிய ஆசைகள் கொண்டவர்களோ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இத்தகைய வக்ர காலங்களில். காரணம், சனியும் வக்ரமாக இருக்கின்றார், குருவும் வக்ரமாக இருக்கின்றார். சனி 10ஆம் பார்வையாக ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார், குரு 7ஆம் பார்வையாக வக்ரமாக ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். ஆகையால் பெரிய அளவிலே நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும், திடீரென்று நான் கோடீஸ்வரனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அல்லது பேராசைப்பட்டு இந்த மாதிரியான பங்கு சந்தை, ஜூது, அதாவது பெரிய லாட்ரி வாங்குவது, அதிலே பெரிய அளவிலே உங்களுடைய பணத்தை சேமிப்பை கூட எடுத்து அவற்றை வாங்கி நாம் திடீர் பணக்காரனாகலாம், ஜாதக ரீதியாக தசாபுத்தி யந்திரங்கள் நன்றாக இருக்கிறது என்று நினைத்து அவ்வாறு செயல்படுவது தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதன் பிறகு பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை வக்ரமாக குரு பார்க்கின்றார் 9ஆம் பார்வையாக. அது உங்களுடைய ஜீவனஸ்தானம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் வக்ரமாக அவர் பார்க்கின்ற நிலை அவர். அவற்றிலே இந்த வக்ர காலங்களிலே செவ்வாயும் வக்ரமடைவார் கடகத்தில். ஆகையால் இந்த நாட்களிலே 118 நாட்களிலே நீங்கள் உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையிலே சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வேலை மாற்றம் ஏற்படலாம், அல்லது ஊதியத்தை உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் அது கிடைக்காமல் போகின்ற விதமாக நீங்கள் கோபப்படலாம். ஏனென்றால் மேஷராசிக்கு கோபம் வரும். துணிச்சலாக நீங்கள் திடீர் முடிவுகள், தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடியவர்கள் சிறப்பானது தான், மேஷராசிக்குரியது தான். இருந்தாலும் இந்த வக்ர காலங்களிலே கவனமாக இருப்பது நல்லது. காரணம், 10ஆம் இடத்துக்குரிய சனீஸ்வர பகவான், வீட்டுக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானும் வக்ரமாக இருக்கின்றார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த வக்ர காலங்களிலே.
ஆகையால் இந்த குரு வக்ரமாக இரண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் அமர்வது இத்தகைய பலன்கள் பார்வை ரீதியாக வருகிறது என்றால் இரண்டாம் இடம் என்கின்ற தனம், குடும்பம், வாக்கு, கல்வியும் பாதிக்க வைப்பார். குடும்பத்தில் குழப்பத்தை கொடுப்பார். குடும்பத்தில் சில மன கருத்து வேறுபாடுகளை கொடுப்பார். ஏனென்றால் பண பிரச்சனை ஏற்படும். இரண்டாம் இடம் தனஸ்தானம் அல்லவா? அவர் பார்க்கின்ற இடம் 6, 8, 10. ஆறாம் இடம் உங்களுக்கு துர்ஸ்தானம், ரண ருண ரோக சத்ருஸ்தானம், கடன், வம்பு, வழக்கு போன்றவைகளை கொடுக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம் கடன். அதுக்கு அடுத்தது எட்டாம் இடம், அது கௌரவம், பணபலம் இவை. அந்த இரண்டு இடத்தையும் பார்க்கிறார் வக்ரமாக. ஆனால் குரு உங்களுக்கு யோகாதிபதி என்றுதான் இருந்தாலும் யோகாதிபதி வக்ரம் அடைவது தான் இங்கு பிரச்சனையே. யோகாதிபதி என்கின்ற நல்லதை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நினைக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவருக்கு சனி பிடிக்கவே பிடிக்காது, சனிக்கு செவ்வாயை பிடிக்கவே பிடிக்காது. அவர் வக்ரமடைந்தால் பிரச்சனையே இல்லை, அவரால் நன்மையும் இல்லை பிரச்சனையும் இல்லை. காரணம், சனி எப்படியும் உங்களுக்கு நன்மையை செய்ய மாட்டார். அவர் எப்படி உங்களுக்கு நன்மை, அவர் இன்னும் வக்ரம் கெட்டவன் கேட்டிலும் கேட்டிலும் நன்மை. ஆனால் இங்கு குரு வக்ரம் அடைகின்ற பாக்கியாதிபதி என்கின்ற ஒரு ஸ்தானத்தை கொண்ட குரு வக்ரம் அடைவதனால் உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களை நீங்கள் இப்பொழுது தற்பொழுது பார்த்து கொள்ள வேண்டும். இந்த 118 நாட்களிலே நீங்கள் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆகையால் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் போன்ற வழி பிறந்த உங்களுக்கு இப்பொழுது எத்தகைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் ராகு இப்பொழுது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். ஆகையால் ராகு தசை உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எங்கு குரு இருக்கின்றாரோ அவ்விடத்திற்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் என்கின்ற இடமாக இந்த ரிஷபம் வந்தால், உதாரணமாக நீங்கள் உங்கள் ராசி ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு குரு மகரத்தில் இருக்கிறார் என்றால் இந்த மகரத்துக்கு 5ஆம் இடம் என்பது ரிஷபமாக வரும். அல்லது உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு கன்னியில் இருக்கிறார் என்றால் அந்த கன்னிக்கு குரு 9ஆம் இடம் ரிஷபமாக வரும். அப்படி வருகின்ற பொழுது இந்த வக்ரகாலம் உங்களுக்கு பெரிய அளவிலே பிரச்சனைகளை கொடுக்கும். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகம் ஒரு முறை இப்பொழுது இந்த வக்ர காலங்களில் பார்த்து கொள்ளுங்கள். சனியும் வக்ரமாக இருக்கின்றார். ஆகையால் இங்கு குரு இரண்டில் வக்ரம் அடைவதனால் தனஸ்தானத்துக்குரிய தனக்காரகன் வக்ரம் அடைகின்ற நிலையில் பிரச்சனை இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது குடும்பஸ்தானம். ஆகையால் குடும் அடுத்தது தனம், குடும்பம், வாக்கு. வார்த்தையில் மிகவும் கவனம் வேண்டும். வார்த்தையிலே கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நீங்கள் தலையிடுவீர்கள், அதை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள், கடன் வாங்கி கொடுக்காதீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் யாருக்கும் நீங்கள் ஜாமீன் போடாதீர்கள். மற்ற விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே சால சிறந்தது.
ஏனெனில் இந்த வக்ர காலங்களிலே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் சிம்மத்தில் கடகத்தில் வக்ரம் அடைகின்ற காலமும் வருகின்றது. ஆகையால் அந்த நாட்களிலே நீங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியும் வக்ரம், ராசிக்கு யோகாதிபதியும் வக்ரம். சூரியன் பூர்வ புண்ணியாத்மா அவருக்கு வக்ரமே கிடையாது. ஏன்னா அவரால் தான் இவங்களாம் வக்ரமே ஆகிறாங்க. ஆகையால் இந்த காலங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் வக்ரம் அடைவதும், பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை வக்ரமாக இருக்கின்ற 118 நாட்களுக்குரிய பலாபலங்களை மேஷம் முதல் மீனம் வரைக்குள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகம் முதன்மையான லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரின் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு வக்ர நாட்களிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.